உன் வயசுல இருக்கிற ஒருத்தன் உன் அம்மாவை ஏ சுசிலான்னு சொல்லி பேர் கூடுறப்ப, பேர் சொல்லி கூப்பிடுறப்ப உனக்கு ஒரு ஜாதி திமிரு, ஒரு மத திமிருல நீ வந்து கூப்பிடல, உனக்கு ஒரு அதிக திமிருல நீ கூப்பிடல. வந்து ஊர் தெருவில் இருக்கிறவங்க வந்து இப்ப நம்ம ஊர்ல வயசான தாத்தா இருப்பாரு, அவர் பேர் சொல்லி கூப்பிடுறது வந்து எனக்கு ரொம்ப கோவமா இருக்கு. எங்க அப்பா கிட்ட கேட்டிருக்கேன். அவங்க தான் நாங்க ஒரு ஸ்டேஜ்ல உட்காந்துருக்கோம். டெஃபினட்டா அந்த மாற்றத்தை நோக்கி நம்ம போகணும். அதுதான் என்னுடைய சினிமா வந்து பேசும், உங்களுடைய சினிமா வந்து பேசும். உங்களுடைய சாமி, உங்க அம்மா, உங்க அப்பா, உங்க அப்பா, உங்க அம்மாவா எல்லாரும் ஒன்னா இருக்கணும். நம்ம எல்லாரும் ஒன்னா இருந்தால்தான் இங்க இருக்கிற வேறுபாடை நம்மளால வந்து உடைக்க முடியும், களைய முடியும்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து என்னுடைய அரசியல் தான் நான். ஸோ என்னோட பாலிடிக்ஸ், நான் நம்புற அந்த தத்துவம் வந்து என்னை சரியா வழிநடத்த நான் எப்பவுமே நினைப்பேன். அதனால நான் யாருக்கிட்டையும் நான் போகவே மாட்டேன், யாரையும் தேடி நான் போனதே இல்லை. நான் பேசுற அரசியல் வந்து நிறைய பேரை என்கிட்ட கூட்டிட்டு வந்து விட்டுருக்கு. நான் அப்பதான் சொல்லுவேன், என்ன நம்புற, என்ன அக்செப்ட் பண்ற, நான் பேசுற பாலிடிக்ஸை புரிஞ்சுக்க வந்தா என் கூட சேர்ந்து ஒர்க் பண்ண முடியும். இல்லை வந்து வேற யாரும் என் கூட சேர்ந்து வந்து ஒர்க் பண்றது வந்து அவ்வளவு கஷ்டம். ஏன்னா அவ்வளவு வெளிப்படையா நான் இருக்கிறேன், நான் யாருன்றது சொல்றதுல அவ்வளவு வெளிப்படையா இருக்கிறேன். அந்த வெளிப்படைத்தன்மையை, அந்த பாலிடிக்ஸ், அந்த தத்துவத்தை சரியா புரிஞ்சுக்கிட்டு என் கூட சேர்ந்து ஒர்க் பண்றவங்க தான் அந்த ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். எல்லாருக்குமே வந்து இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கிறேன். அந்த கணேசமூர்த்தி, அந்த சௌந்தர்யாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா அவங்க ஒரு டிஃப்ரெண்டான ஒரு இடத்துல இருந்து வராங்க, அவங்களோட கல்ச்சர் வேற, அவங்களோட பழக்க வழக்கங்கள் வேற. ஆனா நம்ம பேசுறதை வந்து அவங்க புரிஞ்சுக்கிறாங்களே, இது சரியா இருக்குன்னு நினைக்கிறாங்களே, அதுதான் ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன் நான். ஸோ அவங்களுக்கு நான் மிகப்பெரிய நன்றி நான் அந்த மேடையில தெரிவிச்சுக்கிறேன். நிறைய படம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மலைன்னு சொல்லிட்டு ஒரு படம் யோகிபா வச்சு வந்து முடிச்சிருக்காங்க. அண்ட் வந்து நிறைய திரைப்படங்களை பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாமே புது இயக்குநர்கள் நடிகர்களை வச்சு நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நிச்சயமா வந்து பெரிய வெற்றிகள் தொடர்ந்து நீங்க பெறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றிமா. அந்த சக்தி ஃபிலிம் ஃபேக்டரி அந்த அவருக்கும் எனக்கும் வந்து அட்டகத்தியிலிருந்து வந்து பெரிய நட்பும் பழக்கமும் இருந்தது. அவர் ப்ரொடக்ஷன், அவர் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனி ஆரம்பிச்ச உடனே வந்து அவர் கூட சேர்ந்து நம்மள ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து நானும் யோசிச்சிட்டே இருந்தேன். அந்த ப்ளூ ஸ்டார் வந்து கரெக்டான படமா இருக்கும்னு அவர் நம்பினாரு. என்னை விட வந்து அதிகமா நம்பினது வந்து சக்தி தான் நம்பினாரு. ஏன்னா அந்த படம் வந்து ஒரு அந்த சாங் ஃபர்ஸ்ட் சாங் வெளியே வந்துட்டு அவர் தான் கூப்பிட்டாரு, பிரதர் நம்ம வந்து பண்ணலாம், ஏதோ சேர்ந்து பண்ணலாம்னு சொல்லிட்டு. அந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் கேட்கவே இல்லை, ஆனா அவர் வந்து நம்ம பண்ணலாம் இதை அப்படின்னு சொன்னது, அந்த ஆர்வம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த இந்த படத்தை அவர் வந்து நம்பினது, அவர் படமே பார்க்கல, ஃபர்ஸ்ட் டே தான் வந்து அவர் வந்து படம் பார்ப்பாரு. அந்த படத்தை பயங்கரமா நம்பி இந்த படத்தை வந்து சரியா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாரு. அந்த சேர்த்தோட விளைவு தான் இது வந்து இவ்வளவு பெரிய சக்சஸ்க்கான காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். And thank you, thank you brother, ரொம்ப நன்றி. நம்ம தொடர்ந்து நிறைய பண்ணுவோம்.
அண்ட் வந்து நீலம் ப்ரொடக்ஷன் சார்பாக ஒர்க் பண்ண சிவா, பரத், காமராஜ் அண்ணன், நிறைய பேர், சரவண நிறைய பேர் வந்து இங்கே ஒர்க் பண்ணிருக்காங்க. DO வந்து சுதீர் வந்து இதோட ப்ரொமோஷன்ஸ்ல ஒர்க் பண்ணியிருக்கிறான். PRO வந்து குணா அங்கே இருக்கான், குணா வந்து பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்கான். அந்த ஷாம்லால், நிறைய பேர் வந்து ப்ரொடக்ஷன் சைடில் அவ்வளோ பெரிய சப்போர்ட் அண்டு பெரிய பெரிய உதவிகள் வந்து பண்ணியிருக்கிறீங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து என்னுடைய நன்றிகள். அதில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் அண்ட் ஆர்டிஸ்ட் எல்லாருமே செம்ம சூப்பரான ஒரு ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. பெரிய லெவலில் இவங்க எல்லாருமே இருப்பாங்க. அண்ட் வந்து பிரித்தி அண்ட் சாந்தனு அவங்க பேசுகிறப்ப அவ்வளோ எமோஷன்ஸ் இருந்தது. நிச்சயமா வந்து வெற்றின்பது அவ்வளோ சாதாரணமாக கிடைச்சிடாது சினிமாவில். நம்ம ஒரு பேசுகிற அரசியல்னாலே நம்ம வந்து மக்கள் அக்செப்ட் பண்ணிப்பாங்கலாம் கிடையாது. இல்லை நம்ம வந்து இங்கிருந்து வரோம் அப்படின்றதுனாலே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஆனால் நம்ம பண்ற படம் ஒர்க்கோட வேல்யூ தான் வந்து மக்கள் வந்து நம்மளை வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம ஒர்க்ல அவ்வளோ வேல்யூ இருக்கு, மக்கள் வந்து நம்மளை வந்து அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பத்திரிகை, தொலைக்காட்சி ஊடகங்களும் நம்மளை வந்து அக்செப்ட் பண்ணியிருக்கு. அண்ட் வந்து நம்ம வந்து ரொம்ப பெருமையா சொல்லிக்கலாம், ப்ளூ ஸ்டார் வந்து அச்சு அசலான ஒரு வெற்றி படம். அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பயங்கரமா சந்தோஷமா இருக்கு. இந்த ப்ளூ ஸ்டார் வந்து எதை முன்வைக்குது அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ப்ளூ ஸ்டார் படம் வந்து சென்சார் போர்டு வந்து படம் பார்த்தாங்க. அது வரைக்கும் எனக்கு சென்சார்ல இந்த படம் பிரச்சனையே வராதுன்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். நம்ம படம் பண்ணா கொஞ்சம் வந்து சில பிரச்சனைகள் தான் சென்சார் போர்டு வந்து நம்மளை அணுகும். நம்ம ப்ரொடக்ஷன் நீலம் ப்ரொடக்ஷன் படம் சென்சாருக்கு வருதுன்னாவே அங்கே நிறைய பேர் அலர்ட் ஆயிடுவாங்க. ஓகே இதெல்லாம் இருக்க போகுது, இல்லை பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு வந்து அவங்க ரெடி ஆயிடுவாங்க. அதனால வந்து ஸோ அப்படிதான் வந்து ப்ளூ ஸ்டார் சென்சார் வந்து அப்ளை பண்ணோம். ரொம்ப ஏமாற்றமா இருந்தது. ப்ளூ ஸ்டார் படம் வந்து வெளியாக கூடாதுன்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் வந்துடுச்சு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா, இந்த படமாங்க எப்படிங்க இதை போயிட்டு நீங்க வெளியேறக்கூடாதுன்னு சொல்றீங்க? ஏன் இல்ல சில ப்ராப்ளம் இருக்கு, இதுல வந்து ரொம்ப கம்யூனலா இருக்குது, ஒருத்தர் வந்து பயங்கரமா அகேன்ஸ்ட் பண்ணிட்டாரு, ரொம்ப கம்யூனலா இருக்கு, மூர்த்தி அண்ணன் படம் இருக்குது, மூர்த்தி அண்ணன் வந்து அவர் ரவுடி அவரு, ஆனால் நீங்க அவருடைய படத்தை வச்சிருக்கீங்க, அவருடைய லெட்டர் இருக்கு இதுல அப்படின்னு சொன்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியம். மூர்த்தி அண்ணன் வந்து எங்களை படிக்க வச்சாரு அவரு, மூர்த்தியாருன்றது எங்களை படிக்க வச்சாரு. நிறைய பேர் வந்து எங்க ஊர்ல வந்து படிச்சதுக்கு அவர் தான் மெயின் காரணம், அவர் பெரிய லீடரு, அவர் எப்படிங்க நீங்க ரவுடியா சொல்லலாம் அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு வந்தது. அண்ட் வந்து இந்த படம் ரொம்ப கம்யூனலா இருக்குது, ஒரு தரப்பை வந்து பயங்கரமா குற்றம் சாட்டுதுன்னு சொல்லிட்டு ரிவைசிங் வந்து அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இது வந்து சென்சார் தரமாட்டோம்னு சொன்னதுக்கப்புறம் ரிவைசிங் வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணோம். ரிவைசிங் அப்ளை பண்ணதுக்கப்புறம் வந்து சென்சார் வந்து நமக்கு வந்து கிடைச்சது. ரிவைசிங்ல வந்து சில பேர்களை மாற்ற சொன்னாங்க, டீம் பேர் ஆப்போசிட் டீம் பேரை வந்து மாற்ற சொன்னாங்க, அதுல இருக்கிற கேரக்டர்ஸ் பேரை வந்து மாற்ற சொன்னாங்க. அப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து இருந்தது. அதுல ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஒரு படம் ஒற்றுமையை கோருது, ஒரு படம் வந்து எல்லாரும் ஒன்னா இருக்கணும்னு சொல்லுது, ஒரு படம் வந்து இங்க இருக்கிற வந்து வேறுபாடுகளுக்கு எதிராக நம்ம வந்து ஒன்னா ஆகணும்னு சொல்லுது. அந்த ஒன்னா ஆகணும்னு சொல்ற ஒரு தத்துவத்தை கூறுற ஒரு படத்தை வந்து வெளியேறக்கூடாதுன்னு தடை செய்யற அளவுக்கு தான் இன்னைக்கு வந்து அவ்வளவு பேருடைய ஒரு என்ன சொல்றது மாற்று கருத்துடைய ஒரு சென்சார் போர்டுல உறுப்பினராக இருக்கிறவங்களுக்கு வந்து அவ்வளவு பேர் இருக்கிறாங்க அப்படின்றப்ப வந்து ரொம்ப ஒரு மோசமான சூழல் இருக்கிறத வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது. அதை மீறி தான் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு பெரிய அளவுல மக்கள் கிட்ட போய் ரீச் ஆயிருக்கு. ஒரு பெரிய டிஸ்கஷனை வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. சுசீலா அம்மா வந்து அதான் இப்போ இவங்க சொன்னாங்க, சௌந்தர்யா வந்து ரொம்ப கரெக்டாக சொன்னாங்க. அந்த சீன் வந்து எனக்கு ரொம்ப இந்த படத்துல பயங்கர பிடிச்ச சீன். சில படங்கள்ல 2 சீன் 3 சீன் தான் எனக்கு போதுமானதாகவே இருக்கும். அது பார்த்தோன்னே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடும். ஓகே, ரொம்ப திருப்தியான நம்ம வேலை செஞ்சிருக்கிறோம்னு எனக்கு வந்து தோணும். ப்ளூ ஸ்டார்ல அப்படி எனக்கு வந்து ரொம்ப திருப்தியான ஒரு காட்சினா, ராஜேஷ் வந்து ஃபர்ஸ்ட் வட்டி கேட்குறப்ப வந்து சுசீலான்னு சொல்லிட்டு பேர் சொல்லி கூப்பிடுவான். கூப்பிட்றப்ப எனக்கு சமப்பா வந்ததுன்னு வச்சுங்களேன். ஆனா இதுதான் இயல்பு, இதுதான் வந்து ஒட்டுமொத்த சமூகத்துல இருக்கு. நானும் சின்ன வயசுல நான் பார்த்துருக்கேன். வந்து ஊர் தெருவில் இருக்கிறவங்க வந்து இப்போ நம்ம ஊர்ல வயசான தாத்தா இருப்பாரு, அவர் பேர் சொல்லி கூப்பிடுறது வந்து எனக்கு ரொம்ப கோவமா இருக்கு. எங்க அப்பா கிட்ட கேட்டிருக்கேன், ஏன்ப்பா அது மாதிரி வந்து அவங்க வந்து இப்படி பேர் சொல்லி கூப்பிடுறானுங்க அப்படின்னு சொல்லி. அவங்க அப்பா வந்து என்னால அவரால் சொல்ல முடிஞ்ச அளவுக்கு என்னை வந்து புரிய வச்சிருக்காரு. அண்ட் வந்து இந்த படத்தோட வெற்றியா நான் எதை பார்க்கறேன்னா, ஃபர்ஸ்ட் வந்து சுசிலான்னு பேர் சொல்லி கூப்பிட்ட ராஜேஷ், ரெண்டாவது அந்த வீட்டுக்குள்ள வரப்ப அம்மான்னு கூப்பிடுவான். ஃபர்ஸ்ட் சுசிலான்னு கூப்பிட்டப்போ அந்த அம்மா வந்து தன்னுடைய வெறுப்பை இயலாம எந்த விதத்துல வெளிப்படுத்தினாங்கன்னு தெரியாது. ஆனா ரெண்டாவது அம்மான்னு கூப்பிடுறப்ப அவ்வளவு வாந்தியா சொல்லுவாங்க, எப்பா வாப்பா உட்காருப்பா. அதுதான் எங்க அம்மா இல்ல, அதுதான் சுசிலா அம்மா, அதுதான் எங்க அம்மா, அதுதான் நானு, அதுதான் இங்க இருக்கிற ஜெய், அதுதான் ப்ளூ ஸ்டாரு. உங்களோட முரண்படுவதற்கும் உங்களோடு சண்டையிடுவதற்கும் உங்களோட விருப்பமே கிடையாது. பொதுவில் பங்கு கோருதல். பொதுன்னா என்ன? இங்க இருக்கிற கிராமம், கிராமத்தோட நம்ம சேர்ந்து வாழணும். இங்க இருக்கிற வேறுபாடுகள் அற்ற ஒரு இடத்துல நம்ம வந்து வாழணும். உங்களுக்கு ஒரு கோயில் இருக்கா, அந்த கோயில் எங்களுடைய கோயில், உங்க சாமி எங்களுடைய சாமி, உங்க அம்மா உங்க அப்பா உங்க அப்பா உங்க அம்மாவா எல்லாரும் ஒன்னா இருக்கணும். நம்ம எல்லாரும் ஒன்னா இருந்தாதான் இங்க இருக்கிற வேறுபாடை நம்மளால வந்து உடைக்க முடியும், களைய முடியும்னு சொல்லிட்டு ரொம்ப சாலிடா பேசின ஒரு திரைப்படமா ப்ளூ ஸ்டார் பாக்குறோம். அந்த வந்து அந்த சீனோட தொடர்ச்சியா இவன் வந்து அழுவான். ரஞ்சித் வந்து அந்த ஆனந்தி கிட்ட பேசுறப்ப வந்து அது அவன் கண்ணீர் ஊட்டும். அவன் பயமா நடிச்சிருந்ததா அந்த சீன்ல. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த வந்து எனக்கு வந்து நான் அந்த படம் வந்து பாக்குறப்ப நான் தேம்பி தேம்பி அந்த காட்சியில நான் வந்து அழுதேன். ஏன்னா அந்த பெயின் வந்து உங்களுக்கு புரியணும்னா உனக்கு நீ அது மாதிரி ஒரு நாள் நீ உணர்ந்தாலே போதும். உன் வயசுல இருக்கிற ஒருத்தன் உன் அம்மாவை ஏ சுசிலான்னு சொல்லி பேர் கூடுறப்ப, பேர் சொல்லி கூப்பிடுறப்ப உனக்கு ஒரு ஜாதி திமிரு, ஒரு மத திமிருல நீ வந்து கூப்பிடல, உனக்கு ஒரு அதிக திமிருல நீ கூப்பிடல. அந்த ஒத்த வயசுடைய ஒரு பையனுடைய மனசுல அவனுக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும், அந்த வலிக்கு எவ்வளவு கோவம் இருக்கும். அந்த கோவத்தை திருப்பி பேசுறப்போ இவன் வந்து கோவப்படுறான், இவன் வந்து வெறி பிடிச்சனா இருக்கான் அப்படின்றப்ப அந்த கோவத்தையே டைரக்டர் என்ன பண்றாருன்னா ஈஸியா வந்து கடக்குறாரு. ஓகேடா இது சரியாயிடும், அந்த காதலி மூலமா வந்து அது கடக்குறாரு. இல்லை சரியாயிடும், நீ கவலைப்படாத அப்படின்னு அந்த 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 பொண்ணு ஒரு டைலாக் சொல்லுவேன், வேணா வந்து என் செயின் தட்டமா வச்சு குத்துருவா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதே டைரக்டர் அந்த ராஜேஷ் என்ற கேரக்டரை மாத்துறதுக்கு வந்து ட்ரை பண்றாரு. அந்த ரைட்டர் வந்து மாத்துறதுக்கு ட்ரை பண்றாரு. மாத்தி அதே வீட்டுல வரப்போ வந்து சுசிலா அம்மான்னு சொல்லிட்டு ஒரு வாஞ்சியோட கூப்பிடுறது இருக்குல்ல, அந்த மாற்றத்தை விரும்புகிற மனிதர்கள் நாங்கள். அவங்க தான் நாங்கள் ஒரு ஸ்டேஜ்ல உட்கார்ந்துருக்கோம். டெஃபினட்டா அந்த மாற்றத்தை நோக்கி நம்ம போகணும். அதுதான் என்னுடைய சினிமா வந்து பேசும், எங்களுடைய சினிமா வந்து பேசும். பொதுவாக வந்து இந்த சினிமா பேசுறப்போ வந்து உங்களுக்கு வேற வழியே இல்லையா, சும்மா இதுவே பேசிட்டு இருக்காங்க பேசிட்டு இருக்காங்கன்னா பேசிதான் ஆகணும், வேற வழியில பேசிக்கிட்டே இருப்போம். ஏன்னா பிரச்சனை எனக்கு இன்னும் இருக்கு. ஸோ இந்த பிரச்சனை பேசுறதுனால இந்த திரைப்படம் வந்து வர்த்தக ரீதியா வெற்றி அடையுதா அப்படின்னா கிடையாது. எத்தனை திரைப்படங்கள் இந்த பிரச்சனையை பேசி வர்த்தக ரீதியா வெற்றி அடைஞ்சிருச்சு? எத்தனை படங்கள் வந்து இந்த மாதிரி பேசுறதுனாலே வந்து அதுக்கு ஒரு அட்டென்ஷன் கிடைக்குதுன்னா கிடைக்கவே கிடைக்கல, கிடைக்கவும் கிடைக்கல. ஆனா மக்கள் அப்படி ஈஸியா அக்செப்ட் பண்றதும் கிடையாது. அந்த படத்தோட செய்நேர்த்தி, அந்த படம் எந்த அளவுக்கு வந்து மக்களை வந்து கனெக்ட் பண்ணுது, சும்மா எல்லாம் வந்து இங்க நின்ற முடியாது. இத்தனை வருஷம் வந்து ஒரு ஒர்க் ஆஃப் ஆர்ட் இல்லாம மக்களை கனெக்ட் பண்ணாம ஒரு லாங்குவேஜ் பேசாம எல்லாம் வந்து இங்க நின்ற முடியாது. அவ்வளவு வேல்யூ இருக்கு உங்களுக்கு, உங்களோட ஒர்க்ல அவ்வளவு வேல்யூ இருக்கு, அவ்வளவு உழைக்கிறோம். அந்த உழைப்பு என்னன்னா திருப்பி திருப்பி மக்கள் கிட்ட இந்த நாங்க பேசுற தத்துவத்தை சரியான மொழியில கொண்டு போய் சேர்க்கணும். சரியான மொழியில கொண்டு போய் சேர்க்கணுமா அதை மக்கள் விரும்புகிறப்போ அது வர்த்தக ரீதியாகவும் கமர்ஷியல் அதாவது கிரிட்டிக்கலாகவும் மிகப்பெரிய வெற்றி அடையுது. அந்த வெற்றியின் மூலமா பல பேருக்கு நம்பிக்கை கிடைக்குது. அந்த நம்பிக்கை இந்த சமூகத்துல முடிந்த அளவுக்கான மாற்றத்தை உருவாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் படங்கள் மூலமா நாங்க வந்து ரொம்ப ஆணித்தரமா நம்புறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.